காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3, பகுதி 82. பொது தொண்டும் குடும்ப பணியும். சோசியல் சர்வீஸ் பற்றி நான் சொன்னதில் அவர்களுக்கு என்ன ஆக்ஷேபம்? சோசியல் சர்வீஸ் என்பதை நான் ரொம்பவும் மிகையாக அழுத்தம் கொடுத்து சொன்னதால் செல்ஃப் சர்வீஸ், அதாவது அவனவன் தனக்கு செய்து கொள்ள வேண்டியது, குடும்பத்துக்கான பணி ஆகியவையெல்லாம் கெட்டுப்போகும்படியாக பண்ணி இருக்கிறேன் என்றுதான் ஆக்ஷேபம். அவர்கள் ஆக்ஷேபம் என்று சொல்லி சண்டை போடாமல் அழுதுவிட்டுத்தான் போனார்கள் என்றாலும் இதுதான் அதற்கு அர்த்தம். நான் எப்பொழுது எதை சொன்னேனோ, பத்திரிகைக்காரர்கள் இப்பொழுது அதில் எதை போடுகிறார்களோ, அவனவன் தனக்குத்தானே பண்ணிக்கொள்ள வேண்டிய காரியங்களையும் தன் வீட்டுக்கு பண்ண வேண்டிய டியூட்டிகளையும் விட்டுவிட்டு பரோபகாரம் என்று போக வேண்டும் என்று நான் நினைத்ததே இல்லை. அப்படி நான் அட்வைஸ் பண்ணவும் மாட்டேன். ஆனாலும் உபன்யாசம் என்று செய்கிற போது இதை பற்றி விசேஷமாக சொல்லாமல் இருந்திருக்கிறேன் போலிருக்கிறது. தனக்கும் தன் குடும்பத்துக்கும் ஒருவன் செய்து கொள்வது சொந்தமாக ஏற்பட்ட சுவாவமான சமாச்சாரம். இதை பற்றி வெளி மனுஷர்கள் விசேஷமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதில்லை. சமூகம் முழுவதற்கும் நல்லதற்கானதை சொல்லவும் அதற்காக திட்டங்களை போட்டு காரியங்கள் பண்ணவும் தான் நாங்கள் ஆச்சாரிய பீடங்கள் ஏற்பட்டிருக்கிறோம். அதனால் சோசியல் சர்வீஸை ஸ்ட்ரெஸ் பண்ணி இருப்பேன்.